தமிழ் கூறும் நல்லுலக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளன். தமிழக மக்களே, தமிழகத்தில் பாலியல் வன்முறை பிரச்சனைகள் கட்டுக்கடங்காமல் போய்க்கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அதற்கு தீர்வை ஏற்படுத்துவதற்கான அனைத்து முன் தயாரிப்பு பணிகளும் என்னென்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்து விட்டு விட்டேன். அவைகளை இப்போது வலைத்தளத்தில் முன்னெடுக்கிறேன். இதற்கு முன்னால் 5 ஆண்டுகளாக மக்களை சந்தித்து இதற்கான விழிப்புணர்வையும் பிரச்சாரத்தையும் ஏற்படுத்தி வந்தேன். இப்போது வலைத்தளத்தில் தொடங்குகிறோம். இப்போ இதில் முக்கியமான பிரச்சனை என்னென்னா, இந்த பாலியல் வன்முறை பிரச்சனை நான் தீர்வு ஏற்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி வாங்க எல்லாரும் கூப்பிடலான்னு. ஏ அடா போயா, எவனால பாலியல் வன்முறை ஒழிக்க முடியும்? அது 3000 வருஷமாக போய்கிட்டு இருக்குது, அது அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். அதை எவன் போய் தடுக்கிறது? ஏங்க தடுக்க முடியாதாங்க? என்ன அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. இல்லைங்க, இதை தீர்வு ஏற்படுத்தி பெண்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து இப்படி பாலியல் வன்முறையை எதிர்கொள்ளுங்க, நீங்கள் பாலியல் வன்முறை பண்ணாதீங்க நான் அவங்ககிட்ட சொல்லி இது எப்படியா பாலியல் வன்முறை முடிவுக்கு கொண்டு வந்துடலாம் இல்லைங்க. கொஞ்சம் நல்லபடியாக வேலை செஞ்சோம்னா, எல்லோரும் கூடி வேலை செஞ்சோம்னா பாலியல் வன்முறை முடிவுக்கு வந்துடும் இல்லைங்க அப்படின்னு போய் கேட்டால், ஐயோ அதெல்லாம் முடிவுக்கு வராதியா? என்ன சொன்ன? அதெல்லாம் முடிவுக்கு வராது. ஓஹோ, இல்லை வருமா வராதா? இல்லை கன்ஃபார்மாக சொல்லிவிட்டேன். அதெல்லாம் வராதுங்க. அவ்வளோ ஆணவம், அவ்வளோ ஆணாதிக்க ஆணவம். எம்புடி திமிரு பார்த்தீங்களா மக்களே, எம்புடி கொழுப்பு பார்த்தியா? அது அப்படி தான் நடக்குமா, ஒன்றும் பண்ண முடியாதான். யார் வேணால் உதவி பண்ணி யாராவது விழிப்புணர்வு கொடுத்து ஏதாவது செஞ்சு எப்படியாவது அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது. ஒன்னால் முடியாதுன்னு சொல்லு, உன்னால் தீர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் உன்கிட்ட இல்லைங்கிறத சொல்லு, அதுக்கான வேலை செய்கிறதுக்கான அறிவுடைமை உன்கிட்ட இல்லைன்னு சொல்லு. அதை சொல்லிவிட்டு நாங்கள் எப்படி போராடுறோம், என்ன செயல்படுத்துகிறோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத நீ வந்து கண்டுக்கிறதே கிடையாது. உனக்கு அதை பற்றி தெரியவே தெரியாது. அப்புறம் எப்படி நீ ரிசல்ட் சொல்கிற? திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? தன் சொந்த வாழ்க்கையையே சரியாக வாழத் தெரியாத நபர்கள் பொது வாழ்க்கையில் இது சரியாக இருக்கும், சமூகத்தில் எல்லாத்துலேயும் இந்த பிரச்சனை இப்படி தீரும்னு சொல்வதற்கான அடிப்படை தகுதி கிடையாதுடா. டேய் செல்வரசா, முட்டா பயலே, நான் என்ன சொன்னேன்? திருவள்ளுவர் என்னை சொல்கிறாரு, தன் சொந்த வாழ்க்கையை உருப்படியாக வாழத் தெரியாத தற்கூரிகள் சமூகத்தின் பொது பிரச்சனையை தீர்க்க முடியுமா முடியாதா என்று கருத்து சொல்ல அருகதை அற்றவர்கள். அவங்ககிட்ட அந்த தகுதி இல்லை. இந்த தகுதியை யார் ஏற்படுத்தியிருக்கிறார்களோ அவங்ககிட்ட போய் சொல்லு, அவங்க ஆராய்ச்சி பண்ணி உனக்கு நடக்கும் நடக்காது, நீங்கள் இப்படி செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுக்க. ஒன்றுமே புரியாமல் அதெல்லாம் நடக்காதுங்க, அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு வெட்டியாக வாயில் வட சொல்கிற கோஷ்டிக்கிட்டலாம் போயிட்டு தேவையில்லாமல் தொண்டை தண்ணியை வத்தாத அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. பாலியல் வன்முறை ஒழிக்க முடியாதுன்னு கிடையாது. ஒழிப்போம் மக்களே, ஒழித்து காட்டுவோம். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.